சனி பயிற்சி இருக்குதா இல்லையான்றதுல அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியாத கடகராசிக்காரங்களாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியுமான்னு அந்த கடைசி எட்ஜில் தொங்கின்னு இருக்கிறான். சனி பகவானுக்கு செய்கிறேன்ட்டு திருநள்ளாறில் ட்ரெஸ்ஸை விட்டு வந்துடாத அப்படின்னு நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஏன்னா ட்ரெஸ்ஸை போய் திருநள்ளாறில் விட்டு வந்துடுறாங்க, அங்கே தான் கருமாவே தொடங்குது. எவ்வளோ பஞ்சாங்கம் இருக்குது, வாசனை இருக்குது, ஆற்காடு சீதாராமனையர் இருக்குது, ஸ்ரீனிவாஸ் இருக்குது, எவ்வளோ பஞ்சாங்கங்கள் இருக்குது. நீங்கள் வாக்கி பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுடைய கொள்கை நீங்கள் ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக இருங்க. 2026 தானே. ஆனால் ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம், அடி நவுத்தி எடுத்து விரயம் பண்ணி முடியல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே மீன ராசியாக இருப்பாங்க. அடுத்தது கும்பராசியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் என்றைக்குமே சனியை பற்றி பயப்படாதீங்க. அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனி. ஏன்னா இவங்க இயற்கையாகவே மேற்கு பாதிக்கப்பட்டால் சனி யோகத்தை தரமாட்டார். சனி ராகு கேதுவோட சாரத்தில் இருந்தால் வீட்டில் மேற்கிலே பிரச்சனை இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கையில் தொடர் பிரச்சனைகளாகவே இருக்கும். சனி பாதகாதிபதியாக வருவது, சனி மாரகாதிபதியாக வருவது, இவ்வளோ கான்செப்ட் இருக்குது. நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். சனி கெட்டு விட்டால் மேற்கிலே ஒரு வீட்டிலே பாதிப்பு இருந்தால் லைஃப் லாங் கஷ்டத்தை ஒருவர் அனுபவிப்பார். ஒவ்வொரு நீங்கள் எடுத்துக்கங்க, சனி பெயர்ச்சிலாம் சும்மா ஜோதிடம் சும்மா சொல்கிறவங்கள நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துகிட்டு பாருங்கள். கரெக்டாக அந்த பாத சனி விலகும் போது அவன் லைஃப்பில் ஒரு விஷயத்தை கல்யாணமோ வீடோ காரோ மனைவியோ பிஸ்னஸோ கொடுத்துட்டு தான் போகும். நீங்கள் வேணால் மகர ராசி யாருன்னா இருந்தால் போய் கேட்டு பாருங்கள். லாஸ்ட் 5 வருஷத்தில் நீ படாத பாடுபட்டிருப்ப, இப்போ எப்படி ஆகுற? ஆமாம், என் வீடு கட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை பிறந்துச்சா, டிராக்டர் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், வேன் வாங்கிட்டேன், இதெல்லாம் சொல்லுவான். ஆக்டர் விஜய் ஏன் ஜெயிக்கிறாரு? தங்கச்சி இழந்தார். ஆக்டர் ரஜினி ஏன் இன்னும் ஹீரோவாக இருக்கார்? பொண்ணுங்களுடைய வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நீங்கள் சனி பகவானுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா வயதில் மூத்தவர்கள், கால் உடைந்தவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு ஒரு ஆனால் எதனா செஞ்சு வாழ்க்கை மாறிடணும்னு இந்த புண்ணிய நதிகளில் நீராடி பரிகாரம் பண்ணாதீங்க. மோதிரம் வாங்கி போடாதீங்க. மோதிரம் வாங்குற காசு 5000 ரூபாவா? சனி பகவான் சில அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாத்தியார். அவரை மாரி ஒரு அட்டகாசமான கடவுள் யாருமே கிடையாது. கொடுத்தா கோடியில் தான் கொடுப்பார் நம்பாள். ஆனால் பிச்சை எடுக்க வச்சு தான் கொடுப்பார். திருக்கணிதம் படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார்.
சனிப்பெயர்ச்சி ஒரு பக்கம் என்னடானா 2025ங்கிறாங்க, இன்னொரு பக்கம் 2026ங்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்களா, இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்றீங்களா? என்ன உங்களுடைய கருத்து?
விவேக் படத்தில் யானைக்கு பட்டையை போட போகிறீங்களோ நாமத்தை போட போகிறீங்களோ அது மேட்டரில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யானை வந்து என்ன பண்ண போதோ அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி வரும். புரியுதுங்களா? சனி பயிற்சி இருக்குதா இல்லையான்றதுல அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியாத கடகராசிக்காரங்களாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியுமான்னு அந்த கடைசி எட்ஜில் தொங்கின்னு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இப்போ நீங்கள் 2026ன்னா பாவம் பாவம் இல்லை, நீங்கள் பசியில் இருக்கிறீங்க, இன்னும் 5 நிமிஷத்தில் சாப்பாடு வந்துச்சுங்க, கிட்ட வந்துச்சிங்கன்னு சொல்கிறாரு. ஜொமேட்டோவில் புக் பண்ணிட்டீங்க, டக்குன்னு ஃபோன் வச்சு ஜொமேட்டோக்கார் இல்லைங்க சார் அந்த வழி ரோடு பிளாக் ஆகிருக்குது, அதனால் வர முடியாது சார், சாரி சார் கேன்சல்னு சொல்லிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொலை வெறியாக இருக்காது? சொல்லுங்கள். ஜோதிடமே என்னங்க, வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது தான். சரி, 2000 என்னுடைய கருத்தை மொதல் சொல்லிடுறேன், சுற்றி வரைச்சி நான் வரல. மக்கள்லாம் எதிர்பார்ப்பாக இருப்பீங்க, என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் நான் சொன்னால் கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க. 2025 மார்ச் 29 சனி பயிற்சி கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சார் 2026 தான் சார் சனி பயிற்சி. சார் நீ வச்சுக்கோ, உன் கணக்குப்படியே வச்சுக்கோ, எங்களை விட்டுரு. ஏன்னா கடகராசிக்காரன் பாவம் ரொம்ப, புரியுதுங்களா? திருக்கணிதம் படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இதன் காலங்காலமாக நம்ம பார்த்துன்னு வரோம்.
இப்போ பஞ்சாங்கம் வச்சு பார்க்கறதுமே வந்து பஞ்சாங்கம் வச்சு பார்க்கக்கூடாது, இல்லை பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே நிலவுது.
ஒரு காலகட்டத்தில் நீங்கள் படிக்கும் காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிக்கலாக வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா இல்லை காலேஜ் போனீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கெலாம் நீங்கள் வந்துடுவீங்கன்றது ஒரு கணிப்பு. பொண்ணு 5 மணிக்கு வந்துடும்பா, அந்த டவுன் பஸ் வரும், அந்த பஸ்ஸில் வந்துடுவான் அப்படின்னு நினச்சிருப்பாங்க உங்கள் வீட்டில். அதேமாரி நீங்களும் வருவீங்க, கரெக்டாக? இப்போது காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வரதுக்குள்ளே அவன் லொக்கேஷன் அம்மாவுக்கு அனுப்புகிறான், லைவ் ட்ராக்கை அம்மா ட்ராக் பண்ணுறாங்க. அண்ணா நகர் வந்துச்சு, என்எஸ்கே நகர், அம்பிகா பேர் வந்துச்சு, அசோக் பில்லர், இன்னும் 2 நிமிஷத்தில் வந்துடுவான், கரெக்டாக வீட்டுக்கு வரான். புரியுதுங்களா? அந்த காலமும் சரிதான், இந்த காலமும் சரிதான். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, கிளம்பிட்டார், அவர் வீட்டிலேருந்து கிளம்பிட்டார், அவர் உங்கள் வீட்டுக்கு வர்றாரு உங்கள் நண்பர் அப்படின்னா அவர் வந்து விட்டார் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடியது. வந்து விட்டார், அவர் அங்கே வீட்டிலேருந்து கிளம்புன உடனே நீங்கள் கணக்கு எடுத்துட்டீங்க, வந்துட்டார். அவர் வீட்டிலேருந்து கிளம்பிட்டீங்களா, ஓகே, கணேஷ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார்ப்பா அப்படின்னு எடுத்துட்டீங்க. திருக்கணிதம் என்பது வந்து சேர்ந்த பிறகு கணேஷ் வந்து விட்டார் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு கிரகம் மூவ் ஆகிறதுக்கு அந்த மூவிங்கில் வரும்பொழுதே அது பயிற்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடியது வாக்கியம். மூவ் ஆகி சீட்டிங் ஆகி பிளேஸ். அதனால தான் திருக்கணிதம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது. அந்த கணக்கு விகித முறை மாறாது என்பது தான் உண்மை. எவ்வளோ பஞ்சாங்கம் இருக்குது, வாசனை இருக்குது, ஆற்காடு சீதாராமனையர் இருக்குது, ஸ்ரீனிவாஸ் இருக்குது, எவ்வளோ பஞ்சாங்கங்கள் இருக்குது.
நீங்கள் வாக்கி பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுடைய கொள்கை நீங்கள் ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக இருங்க. 2026 தானே. ஆனால் உண்மையிலே சனி பயிற்சி ஆகக்கூடியது 2025 மார்ச் 29 என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு குறிப்பிட்டு குறிப்பிட்டு வரும் இல்லைங்களா? அப்படி எந்தெந்த ராசிக்கு இப்போ வந்து அதிகமான பலன் தருது, எதுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குது?
ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம், அடி நவுத்தி எடுத்து விரயம் பண்ணி முடியல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே மீன ராசியாக இருப்பாங்க. அடுத்தது கும்பராசியாக இருப்பாங்க. ஸ்டார்டிங் வந்து இந்த ரெண்டு ராசியும் போட்டு துவைச்சி எடுத்துருச்சு சனி பகவான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ஜென்ம சனி, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரய சனி ஸ்டார்ட் ஆன காலகட்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசி அஷ்டம சனின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க 3 பேருக்குமே இவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்திக்கு நடப்பவங்க தப்பிச்சிருவாங்க. சனிக்கு ஆப்போசிட்டாக சூரிய தசை, சூரிய புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்க கொஞ்சம் மாட்டிகிட்டு இருப்பாங்க. செவ்வாய் தசைலாம் நடக்கிறவங்க மாட்டியிருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் என்றைக்குமே சனியை பற்றி பயப்படாதீங்க. அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனி. ஏன்னா இவங்க இயற்கையாகவே சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்றைக்குமே சனியை பற்றி பயப்பட வேண்டாம். அது எந்த ராசி எந்த நட்சத்திரம் எப்படி வேணாலும் இருங்க, சனியோடைய நட்சத்திரமா சனியை பற்றி பயப்படாதீங்க. அது தெளிவாக ஞாபகம் இருக்கு.
சரி, இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கிறப்ப இப்போ 2.5 வருஷத்துக்கு நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசிக்கு காலகட்டம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அது மாறணும் இல்லையா? ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தொடர்ந்து வந்து பிரச்சனைகளாகவே இருந்துட்டு இருக்கு. நானும் பார்த்துட்டு எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகளாகவே இருக்கு. சனி பகவான் வந்து கொடுப்பாருங்கிறாரு, ஆனால் எனக்கு கொடுக்கவே இல்லை. எனக்கு என்ன தொடர்ந்து வந்து சனி பெயர்ச்சியே நடந்துட்டு இருக்குமா?
அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசை பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கும். மேற்கு பாதிக்கப்பட்டால் சனி யோகத்தை தரமாட்டார். ஒரு ஜாதகத்திலே சனி வக்ரமாகி பாவர்களோடு சேர்ந்தால், ராகு கேதுக்களோடு சேர்ந்தால், சனி ராகு கேதுவோடு சாரத்தில் இருந்தால் வீட்டில் மேற்கிலே பிரச்சனை இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் தொடர் பிரச்சனைகளாகவே இருக்கும். ஒரு மனிதனை வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது வாஸ்து தான் நான் சொல்கிறேன். அப்போது மேற்கு என்பது சனியை குறிக்கக்கூடிய தசையாக நம்ம எடுக்கும் பொழுது அந்த சனி ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் என்ன? சனி மாந்தி சேர்க்கை, சனி மாந்தி க்ளோஸ் டிகிரியில் இருக்குது, சனி ராகு கேது சாரத்தில் இருப்பது, ராகு கேது கூட சனி இருப்பது, சனி வக்ரமாக இருப்பது, சனி லக்ன அசுபராக இருப்பது, சனி பாதகாதிபதியாக வருவது, சனி மாரகாதிபதியாக வருவது, இவ்வளோ கான்செப்ட் இருக்குது. நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். சனி கெட்டு விட்டால் மேற்கிலே ஒரு வீட்டிலே பாதிப்பு இருந்தால் லைஃப் லாங் கஷ்டத்தை ஒருவர் அனுபவிப்பார்.
இப்போ ஒரு ராசிக்காரனுக்கு சனி பெயர்ச்சி நடக்குது, அவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வாஸ்துல சில மாற்றங்களை ஏற்படுத்திட்டா அவங்க அந்த பாதிப்புலேருந்து தப்பிச்சிட முடியுமா?
நிச்சயமாக தப்பிச்சிட முடியும். கை உடஞ்சிருச்சு, கட்டுப்பட்டினா கை கூடும் இல்லையா? குழந்தைய தான் சீக்கிரம் கூடும், வயசானவங்களாம் லேட்டாக கூடும், ரொம்ப வயசானவங்க கூடவே கூடாது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா ஜெயிக்க முடியாது. பேங்க்கில் 10 கோடி கடன் ஆகிட்டீங்க, வீடு ஜப்தி ஆக போகுது, இப்போ போய் மேற்கில் ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. நாளைக்கு காலையில் வந்து நோட்டீஸ் சொல்லிவிடுவாங்க. ஆனால் லோன் வாங்கும்போதே வாங்கினா சமாளிக்க முடியுமான்னு பார்த்து மேற்கில் கரெக்ஷன் பண்ணால் ஜெயிக்கலாம். எது ஒன்றுமே அவேர்னஸ் முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக வேணும். அது வாஸ்துலையும் அது பொருந்தும்.
வாஸ்துவுக்கும் பொருந்தும்.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனின்னா நிறைய பேர் வந்து ஏழரை சனின்னு பயப்படுறாங்க. ஏழரை சனி தான் ஒரு மனிதனுக்கு யோகத்தை கொடுக்கும். உலக மக்கள்னா என்ன, காசுனா என்ன, கணவனா என்ன, மனைவினா என்ன, உற்றார்னா என்ன, உறவினர்னா என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன, அனைத்தையுமே புரிய வைத்து 7.5 வருஷத்தில் ஒரு ஞானத்தை கொடுத்து அவனுக்கு வந்து மகான் அளவுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை ஒரு தனிநபர் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு பகவான் கற்றுக் கொடுக்குறாருன்னா அது ஏழரை சனியில் சனி பகவானால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது.
ஓ, அந்த ஏழரை சனிங்கிறது அனுபவத்தை தான் தருது.
அனுபவம் இருந்தால் தான் நீங்கள் வாழ முடியும், ஜெயிக்க முடியும். அந்த கலியுகத்தில்
ஒரு வாட்டி அந்த அனுபவம் கொடுத்தா போதும் இல்லை, ஏன் அது திரும்ப திரும்ப வருது?
எப்படி திரும்ப திரும்ப வரும்? முதல்ல மொத்தம் 7.5 வருஷம், முதல் 2.5 வருஷம் விரய சனி, அப்புறம் வந்து ஜென்ம சனி, அப்புறம் பாத சனின்னு வர்றார். ஃபஸ்ட்டு வரக்கூடிய விரய சனி விரயங்களை கொடுப்பார். ஜென்ம சனி உடல் ஆரோக்கியத்திலையும் வேலையில் இருக்கக்கூடிய நெளிவு சூழல்களை கற்றுக் கொடுப்பார். பாத சனி உன் லைஃப்பில் செட்டில் பண்ணி விட்டு போயினே இருப்பார். ஒவ்வொரு நீங்கள் எடுத்துக்கங்க, சனி பயிற்சிலாம் சும்மா ஜோதிடம் சும்மா சொல்கிறவங்கள நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துகிட்டு பாருங்க. கரெக்டாக அந்த பாத சனி விலகும் போது அவன் லைஃப்பில் ஒரு விஷயத்தை கல்யாணமோ வீடோ காரோ மனைவியோ பிஸ்னஸோ கொடுத்துட்டு தான் போகும். நீங்கள் வேணால் மகர ராசி யாருன்னா இருந்தால் போய் கேட்டு பாருங்கள். லாஸ்ட்டு 5 வருஷத்தில் நீ படாத பாடுபட்டிருப்ப, இப்போ எப்படி ஆகிற? ஆமாம், என் வீடு கட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை பிறந்துச்சா, டிராக்டர் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், வேன் வாங்கிட்டேன், இதெல்லாம் சொல்லுவான்.
ஆனா இன்னும் சிலர்கிட்ட நம்ம கேட்கும்போது இப்போ இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, நடக்கும்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு அது நடக்கவே இல்லை ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அதான் மேடம், நடக்கவே இல்லைன்னா இவங்களுக்கு உங்களுக்கு 1 லிட்ரு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து போய் மோர் வாங்குறீங்கன்னு வைங்க, 1 லிட்ரு தான் பிடிக்கும். ஆனால் மோர் கொடுக்குற இடத்துல 100 லிட்ரு வச்சுருப்பான். சார் நான் சார் 100 லிட்ரு அவங்க கேனே பிடிக்கலன்னா நீ 100 லிட்ரு எடுத்தும் போ கேனை. சனி பகவான் கொடுக்க வல்லவர், நீ என்ன திருப்பி கொடுத்த, நீ என்ன குத்தியோ அதை தான் திருப்பி கொடுப்பாரு. இந்த ஏழரை சனிலையும் எல்லாருக்கும் நான் அதான் சொல்கிறேன், நீ முன்னாடி என்ன செஞ்ச மக்களுக்கு அதை தான் செய்வார், உனக்கு திருப்பி செய்வார். உங்கள் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா இருக்குன்னா 10,000 ரூபா தான் எடுக்க முடியும். ஏடிஎம்மில் பல லட்சம் இருக்கும், பல லட்சத்தை நீங்கள் எடுக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோ அதை தான் நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் என்ன இந்த சமுதாயத்தை கொடுங்க, நீங்கள் என்ன உங்கள் அப்பா அம்மா கொடுத்தீங்க, நீங்கள் என்ன உங்கள் தங்கச்சி கொடுத்தீங்க, நீங்கள் என்ன இந்த பிரபஞ்சத்தை கொடுத்தீங்க, அதை தான் திருப்பி கொடுக்கும் சனி. நீங்கள் எழுதுகிற மார்க்கு தான் மார்க் போட முடியும். நீங்கள் அட்டன் பண்ணாத கொஸ்டின்கெலாம் எப்படி மார்க் போட முடியும்? நாம் செயலே நம்மளுக்கு பலனாக திரும்பி வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அந்த செயல் அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு நம்ம நிறைய நபர்களை பார்க்குறோம் இல்லையா, நிறைய தான தர்மங்கள்லாம் செஞ்சுருக்காங்க, இப்போவும் அவங்கள வந்து நம்ம கொண்டாடுறோம் கும்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி பல பிரபலங்களையும் பார்க்க முடியுது. ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்னு எடுத்திருக்கும் போது அவங்க நிறைய வந்துட்டு சரிவுகளை தான் பார்த்துருக்காங்க, அதையுமே நம்ம பார்க்க முடியுதுல்ல. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இந்த பிரபஞ்சம் ஒன்றத்தை கொடுத்தா ஒன்றத்தை எடுத்துக்கும். நீ ஒன்றத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு இணையாக ஒன்றத்தை இழக்க தயாராக இரு.
ஒன்றத்தை இழந்துட்டேன்னா அழுவாத, ஏதோ உனக்கு பெருசாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும், பல உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஆக்டர் விஜய் ஏன் ஜெயிக்கிறாரு? தங்கச்சி இழந்தார். ஆக்டர் ரஜினி ஏன் இன்னும் ஹீரோவாக இருக்கார்? பொண்ணுங்களுடைய வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நீ எதை இழக்கிறாயோ, லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ், அவருக்கு பிரெயின் டியூமர் இருந்தது. புரியுதுங்களா? இப்போ அவர் பல குழந்தைங்களுக்கு வந்து மருத்துவ செலவு எடுத்து செய்கிறார். நீ எதனா ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியும். நான் எதுவுமே இழக்க மாட்டேங்க. நீ எதுவும் பெறாத, எதையும் பெறாத, எப்படி பெற முடியும்? நான் 5 பேர் போகிறோம், 4 பேர் தான் உட்கார டேபிள் இருக்குதுன்னா ஒருத்தன் எழுந்தால் தான் ஒருத்தன் உட்கார முடியும். புரியுதுங்களா? நீ எதனா ஒன்றத்தை வெளியே அனுப்புனா தான் ஒன்றத்தை உள்ளே கொண்டு வர முடியும். அப்போ தான் அந்த ஸ்பேஸ் கிடைக்கும். நான் எதுவுமே வெளியே அனுப்பலை, உனக்கு கிடைக்காது. நகையை இழந்துட்டியா, ஏன் அழுகுற? பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போதுன்னு அர்த்தம். ஏன் அழற? பேங்க்கில் நகை வச்ச மூக்கு பிள்ளை ஏன் அழற? உன் பசங்க இருக்கு நல்லா இருக்க போதியா, அதுக்காக தான் நீ நகையை இழந்திருக்க. இந்த கண்ணோட்டத்தில் நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் வாழ்க்கை மாறும்.
ஓகே, அப்போ இழப்பு அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது
எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும். பர்த்டேக்கு கேக் வெட்டுறீங்களே, இறைவன் கொடுத்த குழந்தைன்னு கொண்டாடுறீங்களே, வீட்டில் ஒரு இறப்பு நடந்தால் மட்டும் இறைவனே இல்லைன்றீங்க. அப்போ இங்கேயும் நீங்கள் இறைவன் இல்லைன்னு சொல்லணும், பர்த்டேலையும் இறைவன் இல்லைன்னு சொல்லணும். அது எப்படி? சந்தோஷத்தில் இறைவன் இருக்கான், துக்கத்தில் இறைவன் இல்லையா? இப்போ துக்க வீட்டில் போய் கேளுங்க, இறைவனே இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் அதே துக்க வீட்டுக்கு பேண்ட் அடித்தவங்க, ஐஸ் பெட்டி அடித்தவங்க, வண்டி ஓட்டினவங்க, அந்த மாலை கடைக்காரங்களாம் போய் கேளுங்க, இன்றைக்கி இறைவனுடைய அனுகிரகத்தில் ஏதோ பொழப்பு பிடிச்சுன்னுவான். இப்போ இறைவன் இருக்கானா இல்லையா? அது எப்படிங்க ஒரே கருத்தை ஒருத்தன் இல்லை ஒருத்தன் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? புரியுதுங்களா? உனக்கு அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை இல்லை என்பதால் நீ அதை வந்து என்ன பண்ணுற, இல்லைன்னு சொல்கிற. ஏற்றுக்கக்கூடிய பக்கம் வரும்போது இருக்கான்னு ஒத்துப்பேன். புரியுதுங்களா? ஒரு டெத்து வீடு, அந்த டெத்து வீட்டில் ஒரு பேண்ட் அடிக்கிறவரை போய் கேளுங்க, நாங்கள் இறைவன் இருக்காரா? நேற்றெல்லாம் வேலையே இல்லைங்க, ஏதோ இறைவன் அனுகிரகத்தில் இன்றைக்கி வேலை இருக்குதுன்னுவான். டெத்து சம்மந்தப்பட்ட ஆளை போய் கேளுங்க, அந்த வீட்டில் இறைவனுக்கு கண்ணே இல்லைங்க, இப்படி அல்பாயுசில் போயிட்டாங்கன்னுவான். இதில் எது உண்மை? மக்கள் பார்க்குறவங்க நல்லா சிந்திக்கணும். நீ அனைத்தையும் ஏற்றுக்கணும். இன்பத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ துன்பத்தையும் நீ அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நீ வளர்த்து கொண்டால் நீயும் ஒரு மகான், நீயும் ஒரு ஞானி, நீயும் ஒரு கடவுள் தான்.
சிறப்பு. இப்போ எல்லாத்தையுமே ஏற்றுக்கணுங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டாலுமே கூட இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு வந்தாலும் அது கொடுக்கக்கூடிய அந்த பலன்களை முழுமையாக ஏற்றுக்கிறதுக்கு மனசு வருது. மனிதனோட இயல்பு அதுதானே. எல்லாருக்குமே வந்து நல்ல சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா சந்தோஷமா இருக்கும்.
ஏற்றுக்கணுங்க, ஏற்றுக்கணும், முழுசாக ஏற்றுக்குங்க. உங்களை சனி பகவான் கஷ்டப்பட்டது போகிறாருன்னு தெரிஞ்சிச்சா அடி வாங்கி எவ்வளோ நாளும் வாங்குங்க. ஒரு நாள் அவருக்கு அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து தீட்ட தீட்ட தான் வைரம் மாதிரி நீங்கள் மாறுவீங்க. ஏற்றுக்குங்க, ஏற்றுக்குங்க சொல்கிறேன், ஏற்றுக்கணும்.
ஸோ இப்போ சரி, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாலும் அவர் கஷ்டத்தையே கொடுத்தாலும் அவருக்கு நம்ம போய் ஏதாவது செய்யணும்ல, எனக்கு நல்லது பண்ணிட்ட நான் உனக்கு இதை செய்கிறேன்.
நீ போயிட்டு சனி பகவானுக்கு செய்கிறேன்ட்டு திருநள்ளாறில் ட்ரெஸ்ஸை விட்டு வந்துடாத அப்படின்னு நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஏன்னா ட்ரெஸ்ஸை போய் திருநள்ளாறில் விட்டு வந்துடுறாங்க, அங்கே தான் கர்மாவே தொடங்குது. இங்கே முடியுதுன்னு நினைக்கிற இடத்துல தான் தொடங்குது. ஒரு நீரை போய் அசுத்தம் பத்துற, ஏன் பத்துற?
புண்ணிய நதி தீர்த்த நதின்றான், குளத்துல குளிக்கும் போது யூரின் அடிக்கிறான் உள்ள. புண்ணிய நதின்றான், அங்கே போய் ஷாம்பு போட்டு குளிக்கிறான். புண்ணிய நதின்றான், அங்கே போய் இன்னரத்துக்கு அடிக்கிறான். அது புண்ணிய நதியா? அது ஷாம்பு போட்டு குளிக்கிறதுனால இன்னொருத்தன் வந்து குளிக்கும் போது ஸ்கின் டிசீஸ் வருமா வராதா? அது பாவம் தானே. உங்களோட இன்னரை தூக்கி போடுறீங்களா? அது ஒரு கங்காதேவி அந்த அந்த குளத்துல இருக்கான்னு யாரா நினச்சி பார்க்குறீங்களா? முதல்ல குளிக்கிறதுனா நீர் ஆடுறதுனானே அங்கே போய் தேய்ச்சி ஷவரில் குளிக்கிற மாதிரி குளிச்சின்னு இருக்குதா? நீர் ஆடுறதுனா போனோமா மூணு முகணமா சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே போய் குடும்பத்தோட என்ன இதெல்லாம்? நீங்கள் சனி பகவானுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா வயதில் மூத்தவர்கள், கால் உடைந்தவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு ஒரு ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுங்க, ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்க. 1000
அவ்வளோ வசதி இல்லை, ஒரு சிம்பிளான விஷயம்.
எதுவுமே பண்ணாத நல்லா இருப்பேன். எதனா பண்ணி மாறினேன்னு நினைக்கும் போது மாட்டிப்பேன். எதுவுமே பண்ணாத மாட்டிப்பேன். எதனா பண்ணீங்கன்னா மாட்டிப்பேன். எதுவுமே பண்ணாதீங்கன்றேன். அவர் சனி பகவானுக்கு தெரியும், இவன் இதுக்கு மேலே தாங்க மாட்டான், வெடிச்சிருவான்னு தெரியும். அதனால் அமைதியாக இருப்பார். எதனா பண்ணி மாறிடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, போலீஸ் இப்போ வண்டியில் போகிறீங்க, ஹெல்மெட் இல்லாத போகிறீங்க, மாட்டிக்கிட்டீங்க, போலீஸ்காரர்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. சார் சாரி சார், இந்த லோக்கல் தான் சார், பக்கத்தில் பால் வாங்க வந்தோம் சார் அப்படின்னா, ஏ சரி ஓடு அப்படின்னு விட்டுருவார். அவர்கிட்ட மாட்டிக்கினா தப்பாச்சுன்னு அப்படியே யூட்டன் வச்சு பக்கத்து தெரு வழியேந்து போனீங்கன்னு வச்சுக்க, வந்து புடிச்சிட்டாருன்னா ஒரு கோவம் அதிகமாகிடும். தப்பிச்சா ஓடுற, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்க மாட்டேன்னு அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? கோவத்தில் இருக்கும். நீ சனி பகவான் அட்ரா சாமி வாங்கிக்கிறேன்னு கம்முன்னு உட்காந்துட்டா போனால் போதும் விட்டு போயிடுவார். நீ அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், நான் திருநள்ளாறு போகிறேன் ட்ரெஸ்ஸை விட்டுறேன்னு வச்சுக்கா, நீ என் பிடியிலேருந்து சிக்குவா பார்க்குற வாயனை முதல்ல கூட்டு வச்சு செஞ்சிருவார். அதனால தான் நான்லாம் பரிகாரம் என்பது வேறு, ஆலய வழிபாடு வேறு மேடம். உணரணும், நீ யாருன்னு உணரணும். உங்கள் அப்பா ஒய்ஃபை பேச்சை கேட்டு நான் அப்பா அம்மாவை கண்டுக்காதவங்களுக்குலாம் என்ன சனி பெயர்ச்சி வந்து வேலை செய்ய போகுது? எந்த கோயிலுக்கு போய் மாறப்போகுது? எந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி சார் கம்முன்னு இருங்க சார், எங்கள் அப்பா அம்மா கூட நீங்கள் ஒரு நாள் இருந்தால் உங்களுக்கு தெரியாது சார், அவங்களாம் ரொம்ப டார்ச்சர் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம் தான், ஆனால் நீங்கள் இருந்து பாருங்கன்னு சில பேர் சொல்லலாம். ஓ அதெல்லாம் கிடையாது. நீ ஒரு நாள் என்ன பண்ண போகிற? உன் பிள்ளைக்கு மருமக வருவா, அன்னைக்கு உனக்கு அதே சேம் நடக்கும். நீ எதை செய்கிறாயோ அது உனக்கு திரும்பி நடக்கும். புரியுதுங்களா? அதனால் முதல்ல யாருடைய சாபத்தையும் பெறாதீங்க. சின்ன சின்ன கடையில் போய் ரேட்டு பேசாதீங்க. பூ 100 ரூபான்னு சொன்னால் வாங்குங்க, அவன் தான் சனி பகவான். அங்கே போய் பேரம் பேசின்னு இருக்காதீங்க. சார் கம்முன்னு இருங்க சார், 20 ரூபா பக்கத்து கடையில் போனால் இங்கே ஏமாத்துறாங்க சார். ஐயோ நீ ஏமாறியா? சில இடங்களில் நீ ஏமாற வேண்டும், அப்போ தான் நீ ஜெயிப்ப. ஏன்? அவன் உன்னை ஏமாற்றிட்டான், கர்மா சம்பாரிச்சிட்டான், நீ ஏமாந்துட்ட. ஏமாந்துட்டேன்ற கணக்கில் நீ வரும்போதே நீ ஜெயிச்சிட்ட.
நீ எப்பெல்லாம் உண்மையாக இருக்கியோ அப்பெல்லாம் இந்த பிரபஞ்சம் உன்னை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கும், மிகப்பெரிய அளவு தூக்கிடும். பேராஷூட் மாதிரி போவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சார் பேராஷூட் மாதிரி போனாலும் என்றைக்கு இருந்தாலும் இறங்கி தானே சார் ஆகணும்னு கேட்காதீங்க. அதை நீங்கள் மேலேயே நிலைத்து பறக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல் இருந்தால் நீங்கள் மேலேயே பறக்கலாம்.
இப்போ எல்லாமே வந்து செயல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய.
சரிங்களா? செயல் தான் மேடம், செயல் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. வண்டி அப்படியே BMW வால்வோலாம் எடுத்துன்னு வந்து நிப்பாட்டிட்டேன், பெட்ரோலே போடாமல் வண்டி போயிடணும் வண்டி போயிடணும், பூஜை பண்ணுறா பண்ணுறா தாந்திரிகம் பண்ணுறா மாந்திரிகம்னா வண்டி ஓடாது.
அப்போ நல்ல செயல்களை செஞ்சால் வீட்டில் வாஸ்து சரியில்லைனாலும் அப்போ நம்ம நல்லாவே இருப்போம்ல சார்.
நீ நல்ல வீட்டில் இருந்தால் தான் நல்ல செயலை செய்ய முடியும்.
அதே இதை மட்டும் அப்போ வர மாட்டேங்குது.
ஆமாம் மேடம், செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் வீடு அமையும், செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் கணவன் அமையும், செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை பிறக்கும். எல்லாமே செயலின் அடிப்படையை வைத்தே. நீங்கள் மாதம் 20 நாள் வேலை செஞ்சால் 20 நாளைக்கு தான் சம்பளம் வரும். சார் நான் நல்லா செயல் செஞ்சிட்டேன் சார், ஆனால் வீடு தப்பாக இருக்கேன், தப்பிச்சிட முடியுமா? ஓ, உன் வீடு என்ன எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உன் மனநிலை இருக்கும், உன் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் செயலே அமையும். ஒருத்தனுக்கு உடம்பு இருக்க பாதிப்புன்னா அவன் லவ் பண்ணுவான், லவ் சக்ஸஸ் ஆகிடுன்றதுக்காக அவன் போய் அன்னதானம் பண்ணுவான். அது நல்ல செயல் தான். எது? அன்னதானம். ஆனால் என்ன நோக்கத்துக்காக அவன் பண்ணான்? லவ் சக்ஸஸ் ஆகணும் பண்ணான். இப்போ இது என்ன நோக்கம்? அந்த காதலுக்கு பெற்றோர்கள் தடையாக இருப்பாங்க, பெற்றோரை போய் உதைப்பான், மறுபடியும் போய் 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவான். இப்போ சொல்லுங்கள், இது என்ன கணக்கு?
அப்போ என்னதான் பண்ணணுங்கிறீங்க நீங்கள்?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நல்ல செயலை செய்யுங்க, புறம் பேசாதீங்க. உங்களால் செய்ய முடியலையா எதுவுமே செய்யாத கூட இருந்துருங்க. ஆனால் எதனா செஞ்சு வாழ்க்கை மாறிடணும்னு இந்த புண்ணிய நதிகளில் நீராடி துணியெல்லாம் போடாதீங்க, பரிகாரம் பண்ணாதீங்க, மோதிரம் வாங்கி போடாதீங்க. மோதிரம் வாங்குற காசு 5000 ரூபாவா, 5 மூட்டை அரிசி எடுங்க, போய் ஸ்லம் பீப்புள்ஸு கொடுங்க, அவன் ஒரு மாதம் சாப்பிடுவான், உங்கள் வாழ்க்கை மாறும். புரியுதுங்களா? அதனால் நல்ல செயலை செய்யுங்க. சனி பகவான் சில அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாத்தியார். அவரை மாரி ஒரு அட்டகாசமான கடவுள் யாருமே கிடையாது. கொடுத்தா கோடியில் தான் கொடுப்பார் நம்பாள், ஆனால் பிச்சை எடுக்க வச்சு தான் கொடுப்பார். அப்போ தான் காசோட அருமை தெரியும். அதுதான் நம்ம ஆளுடைய ஸ்பெஷலு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் சனி பகவான். நீதிமானுங்க, தான் பிள்ளையாக இருந்தாலும் தப்பு தப்புமே, நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான். யார் ஜால்ரெல்லாம் அடிக்க மாட்டார், தப்புன்னா தப்பு தான். அந்த சனி பகவானை நீங்கள் கொண்டாட வேண்டும். புரியுதுங்களா? அதான் உண்மை. அதனால் 2025 மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி என்பது உண்மை. இந்த சனிப்பெயர்ச்சியுடைய தாக்கம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்சால் 4 மூட்டை 5 மூட்டை அரிசி வாங்கி போடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, பெரியவங்களுக்கு உதவி செய்யுங்க, குளிர் நடக்கிறவங்களுக்கு பெட்ஷீட் எடுத்து கொடுங்க, எல்லாம் உங்கள் வாழ்க்கை மாறும். புண்ணிய நதியில் நீராடி துணியை உரத்து, மோதிரம் போகிறது, ஹோமம் பண்ணுறது, யாகம் வளர்க்குறது, இதெல்லாம் வேண்டாம்.
சரி, இது வந்து சனி பகவான் இந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து மோசமாக இருக்குங்கும்போது அவங்க இதெல்லாம் பண்ணலாம். இந்த இப்போ
எல்லாருமே பண்ணலாம்.
கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணலாமா?
கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்குறோன்னு நினச்சிட்டா அதில் என்ன இந்த ராசி நட்சத்திரம் இருக்குது? பசி நல்லா பசியில் இருக்கிறவன், பா நீ சிம்ம ராசியா, உனக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது, சரி கொடு நான் சாப்பிட்றேன், உனக்கு பரிகாரம் நிவர்த்தி ஆயிடுன்னு நான் சொல்லுவான். நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்கள் தெய்வமாக தெரிவிங்க அவங்க கண்ணுக்கு.
கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த உலகத்தில் கொடுக்க பிறந்தவர்கள் கண்மூடித்தனமாக எதையும் நம்ப சரணாகதியாக இறைவனை நம்பி சில விஷயங்களை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
சிறப்பு சார், நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.